ஒரே ஒரு Importer கிடைச்சா போதும், எப்படியாவது நம்ம இந்த எக்ஸ்போர்ட்டில் பயங்கரமாக செட்டில் ஆயிடலாம்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிற எந்த விஷயமே புரியாது. உண்மையிலே உள்ளே இறங்கி சரியான பொருள் எடுக்க முடியாமல், சரியான சப்ளையர் கிடைக்காம, சரியான பேங்க் சப்போர்ட் இல்லாமல், சரியான ஏஜென்ட் லாஜிஸ்டிக் சப்போர்ட் இல்லாமல், சரியான சர்வீஸ் ப்ரொவைடர் இல்லாமல், ஏன் சரியான குவாலிட்டி கிடைக்காம, சரியான ரேட்டு கிடைக்காம, சரியான பேமெண்ட் டைம் கிடைக்காமன்னு இப்படி உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு இடத்துலையுமே அடிபட்டு கஷ்டப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இப்போ நான் சொல்ல போகிறது சொல்யூஷனாக இருக்கும். ஜனவரி 25ஆம் தேதி மதுரையில் ஹோட்டல் ராயல் கோட்டில் நடக்க போகிற Export Talk Show 2.0 miss பண்ணிடாதீங்க. இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கேட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய இடமா இருக்க போது. இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருக்கலாம், இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ முயற்சிகள் எடுத்திருக்கலாம், எவ்வளோ வெப்சைட் போட்டிருக்கலாம், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம், நேரத்தை, மூளையை, உங்களோட மணியை. ஆனால் இப்போ நீங்கள் பண்ண போகிறது தான் இந்த வருஷத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, இனிமேல் எக்ஸ்போர்ட்டுக்கான கடைசி இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே அடிப்பட்டவங்களுக்கு தெரியும் எங்கெங்கே லேக் ஆகிருக்கீங்கன்னு. அந்த லேக் என்னன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக சொல்யூஷன்ஸ் கொடுக்கக்கூடிய இடம்தான் இந்த மேடை. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. களத்தில் சந்திக்கலாம். நன்றி. கற்றலிலும் புரிதல் நன்று.